இறை இயேசுவில் அன்பார்ந்த இணையதள தோழமைகளே உங்களை இயேசுவின் இனிய நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறோம் திருப்பாடல்கள் ஒரு அமுதக்கடல் திருச்சபையின் நீர்ச்சுனை திருப்பாடல்கள் தருவதெல்லாம் இறை வேண்டல்களும் மகிழ்ச்சி துக்கம் இவற்றையெல்லாம் ஆண்டவரிடம் எளிய முறையில் எடுத்து கூறுவதற்கான வழியும்தான் எனவே ஆண்டவரை துதிக்க நன்றி செலுத்த உங்கள் வாழ்வில் பிரச்சனைகள் தீர உடல் சுகம் பெற வாழ்வில் நமக்கு தேவையான வரங்களை பெற தினமும் ஒரு அதிகாரம் வாசித்து நம் நாளை துவங்குவோம் திருப்பாடல்கள் பாடல்கள் அதிகாரம் நூற்றி இருபத்தி எட்டு ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர் உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர் நீர் நற்பேறும் நலமும் பெறுவீர் உம் இல்லத்தில் உம் துணைவியர் கனி தரும் திராட்சை கொடி போல் இருப்பர் உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளை போல் உம்மை சூழ்ந்திருப்பர் ஆண்டவருக்கு அன்றி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசை இருப்பர் ஆண்டவர் சியோனிலிருந்து உனக்கு ஆசை வழங்குவாராக உம் வாழ்நாளெல்லாம் நீ எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக நீர் உம் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீராக இஸ்ரேலுக்கு நலம் உண்டாவதாக ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நேரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன் இயேசுவே என்னுடைய வாழ்வை இந்த நாளை உம் கையில் ஒப்படைக்கிறேன் இயேசுவே என்னுடைய வாழ்வை இந்த நாளை உம் கையில் ஒப்படைக்கிறேன் இயேசுவே என்னுடைய வாழ்வை இந்த நாளை உம் கையில் ஒப்படைக்கிறேன் ஆமேன்